வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் சார்ந்த nostradamus ஓட தீர்க்க தரிசனங்களை பத்தி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னென்னலாம் நடக்க போகுது, இது சார்ந்த nostradamus ப்ராஃபஸியை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில குவாட்ரைன் ஒன், அதாவது இவரோட மொதல் ப்ராஃபஸியில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, The Antichrist very soon annihilates the three, twenty-seven years the war will last, the unbelievers are dead, captive, exiled, with blood, human bodies, water and red hail covering the earth. இந்த குவாட்ரைனுக்கான பொருளை முதல்ல பார்த்துடலாம், அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். ஜீசஸுக்கு எதிரானவர் மூவரை நிர்மூலமாக்குவார்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜீசஸ்க்கு எதிரானவங்க தான் ஆன்டி கிரைஸ்ட் இருக்காங்களே, அவங்கள வச்சுக்கோங்க. மூவரைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மூன்று நிலப்பரப்புகளோ இல்லை மூன்று மனுஷங்களோ. போர் இருபத்தி ஏழு ஆண்டுகள் தொடரும்னு சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழு ஆண்டு கால போர்னா அது எப்பேற்பட்ட போரா, எந்த போரா இருக்கும்னு கண்டிப்பா உங்களுக்கு புரியும் நம்புறேன். கொலை, சிறைப்பிடிப்பு, நாடு கடத்தல் இது எல்லாமே நடக்கும்ன்றாங்க. ரத்தம், பிணங்கள், நீர், ஆலங்கட்டி இது நான்கால இந்த பூமி நிலத்தோட மேற்பரப்பு இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க மறையும்னு சொல்லப்பட்டிருக்கு. குவாட்ரைன் அதோட பொருள் ரெண்டுத்தையும் பார்த்துட்டோம். அடுத்தபடியா அந்த பொருள் உணர்த்துறது எதுவா இருக்கலாம், இப்பதான் டாட்ஸை கனெக்ட் பண்றோம். இதுல ஆன்டி கிறிஸ்ட்னு சொல்லியிருக்கிறது மேபி இப்ப இருக்க காலத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா விளாடிமிர் புட்டின் அவர்களை குறிக்கலாம். இவருக்கு தெய்வ நம்பிக்கை அதிகம், அதை நீங்க யாருமே மறந்துடக்கூடாது. ஆனா இவர் எதுக்காக இப்பேற்பட்ட பட்டியலுக்குள்ள இந்த மேற்குள்ள ஊடகங்கள் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலகளாவிய மக்களோட உலகளாவிய அமைதியோட ஒரு மிகப்பெரிய எதிரியே, ஒற்றை எதிரியே விளாடிமிர் புட்டின் தான். இந்த உலக நாடுகள் அமைதி இழந்தது காரணமே இவர் தானு அவங்க பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இவர்கிட்ட கேட்டா சொல்ற விஷயம், ரஷ்யான்ற ஒரு நாடு இந்த பூமியில இல்லாம இருந்தா அதுக்கு இந்த பூமியே இல்லாம இருக்கட்டுமே அப்படின்றாரு. ஒரு ரஷ்யனா நான் இதைத்தான் சொல்லுவேனோ அவரோட ஸ்டாண்ட்ல தெளிவா நிற்கிறாரு. அப்பேற்பட்ட விளாடிமிர் புட்டினை ஆன்டி கிரைஸ்டா இதில் வகைப்படுத்திருக்கலாம். அண்ட் அனிலேட்ஸ் த த்ரீன்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதாவது மூவரை நிர்மூலமாக்குறது சம்பந்தமான விஷயம். அந்த மூவரை நாம இப்போதைக்கு இருக்க இந்த Ukraine Russia conflict scenario base பண்ணி பார்த்தா, ஒன்று யுக்ரைன், இன்னொன்று ஸ்வீடன், இன்னொன்று ஃபின்லாந்து. இந்த மூன்று நாடுகளுக்கும் இருக்க ஒற்றுமை என்ன தெரியுமா? இந்த மூன்று நாடுகள் தான் நேட்டோவில் உறுப்பினராக சேர்றதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா புகுந்தப்ப என்ன காரணம் சொன்னாங்க? நேட்டோவில் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம், ஆனால் யுக்ரைன் எங்கள் பேச்சை மதிக்காமல் சேர்றீங்க, அவ்வளோதான், நாங்கள் உங்கள் மேலே ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன் முன்னெடுத்துறோம்னு சொல்லிட்டு தான் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் உள்ளேயே புகுந்தாங்க.
இதுக்கப்புறம் ஸ்வீடனும் ஃபின்லாந்தும் என்ன பண்ணிட்டாங்க, நாளை பின்ன ரஷ்யா நம்மள அடிச்சிருச்சுன்னா நமக்கு சப்போர்ட்டுக்கு எந்த நாடும் வராமல் போயிடும். ஸோ அதனால் நம்ம இப்போவே நாட்டோவில் போய் உறுப்பினர் ஆயிடலாம். அப்படி ஆயிட்டோம்னாக்கா நாளை பின்ன நம்மளை எந்த நாடு அடித்தாலும் இந்த நாட்டோவில் உறுப்பினராக இருக்க முப்பது தரப்புகள் இருக்குல்ல, எல்லாமே நமக்காக வந்து போர்க்காலத்தில் நிற்கும். ஸோ நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு பிரச்சனை வராது சொல்லிட்டு தான் இந்த ரெண்டு நாடுகளும் ரஷ்யாவோட கடுமையான எதிர்ப்பையை மீறி நேட்டோவில் உறுப்பினர் ஆகிறதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த மூவர் நிர்மூலமாக்கப்படுறாங்கன்னா மேபி இந்த மூவராக இருக்கலாம் ரஷ்யாவால். டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்னு வந்துச்சுல, அது ஆக்சுவலாக வேர்ல்டு வார் த்ரீயை குறிக்கிறதா இருக்கலாம். இது நடக்கவே கூடாதுன்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்போம். ஏன்னா அந்த வைரஸ்லாம் பார்த்தீங்கன்னா தடுப்பு மருந்து கண்டுபிடிச்சாலே முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட அதோட ஆட்டம் அப்படின்றது. அதையும் தாண்டி நாம சேஃபாக இருந்தால் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். ஆனால் போர்லாம், அதை உலக போர்லாம் மூன்றுச்சுன்னா நாம் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு பெரிய அடிவிடும். இந்த பூமி இருக்குமா இருக்காதுன்ற பெரிய கேள்விங்க. ஏன்னா அணு ஆயுதங்கள் மாற்றி மாற்றி பிரயோகப்படுத்தப்பட்டுச்சுன்னா ஸோ டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்கும் ஒரு வார் நீளுதுன்னா அது கண்டிப்பாக வேர்ல்டு வாரா மட்டும் தான் இருக்க முடியும். த அன்பிலீவர்ஸ் அப்படின்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த குவார்டர்ல பார்க்க முடியும். இது ஆக்சுவலாக யூஎஸ் ரஷ்யா இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு அணு ஆயுத மோதல் போக்கை ஏற்படுத்துகிற விஷயமா மேபி இருக்கலாம். ஏன்னா ரெண்டு நாடுகளும் இப்போ வரைக்கும் துடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ரஷ்யா ஏற்கனவே வார்ன் பண்ணிடுச்சு, உலகத்திலேயே எங்ககிட்ட தான் அணு ஆயுதங்கள் அதிகமாக இருக்கு, அமெரிக்கா உட்பட எல்லா நாடுகளும் கொஞ்சம் பார்த்து முடிவு பண்ணுங்க அப்படின்னு ரஷ்யா ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கு. இதை பேஸ் பண்ணி இதை எடுத்துக்கலாம். Blood, human bodies and etcetera ஒரு சில விஷயங்களை அந்த குவார்டர்ல பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே மிகப்பெரிய போருக்கான ஒரு முன்னோட்டமாக நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா செவன் மந்த்ஸை கடந்து இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்க ஒரு conflict Russia versus Ukraine conflict, அதையே நம்மளால தாங்க முடியல. இது ஒரு முன்னோட்டமாக இருந்து இதை விட பெரிய கான்ஃப்ளிக்டா வேர்ல்டு வார் த்ரீன்ற ஒன்று புதுசாக ஆரம்பிச்சா சரிப்பா. இந்த ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, தெளிவாக சொல்லிட்டீங்க. நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் நிகழ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டை ஆரம்பத்துலேருந்து அணுகிட்டு இருக்கோம், ஒவ்வொரு வீடியோவாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களோட சிற்றறிவுக்கு எட்டின வகையில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மேற்கண்ட பல விஷயங்கள்ல முப்பது சதவிகிதம் மட்டும்தான் நடக்க வாய்ப்பு இருக்கு நான் நம்புறேன். ஏன்னா தேர்டு வேர்ல்டு வார் வரவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் காலி பண்ணிட்டேன். ஆனால் இதை தாண்டி ஒரு முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ப்ராஃபஸி சார்ந்து மக்கள் நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குங்க. தேர்டு வேர்ல்டு வார் எதுக்காக வரவே கூடாது சொல்லிக்கிட்டு இருக்கன்றத இந்த தொகுப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். செகண்ட் வேர்ல்டு வார்ல என்னென்ன நடந்துச்சு, யார் யார் என்னென்ன அதில் பண்ணாங்க, எல்லா விஷயங்களையும் முழுமையான தொகுப்பா இந்த வீடியோல பாருங்க.
இந்த ரெண்டாம் உலகப் போர் ரெண்டு தரப்புகளுக்கு மத்தியில் நடந்துச்சு. அதில் ஒரு தரப்பு அலைஸ், இன்னொரு தரப்பு ஆக்சிஸ். இந்த அலைஸ் பவர் கண்ட்ரீஸில் நிறைய இருக்குது. இதில் முக்கியமான கண்ட்ரீஸ் எது எதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சோவியத் யூனியன். இப்போ ரஷ்யா இருக்குல்ல, அப்போ பதினஞ்சு நாடுகளோட கூட்டமைப்பாக இருந்த Soviet Union, America, Britain, France, China. இவங்களுக்கு ஆப்போசிட்டாக களமிறங்கின ஆக்சிஸ் பவர்ஸில் எந்தெந்த நாடுகள் முக்கியமான நாடுகள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா Germany, ஜப்பான் அண்ட் அல்டிமேட்டா இட்டலி. இந்த அலைடு தரப்புல இருக்க முக்கியமான தலைவர்களாக யார் யார் அந்த பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சோவியத் யூனியன் தரப்புல இருந்து ஜோசப் ஸ்டாலின், அமெரிக்கா தரப்புல இருந்து பிராங்க்லின் டி ரூசவெல்ட், யூகே தரப்புல இருந்து வின்ஸ்டன் சர்ச்சில் அண்ட் கடைசியா சைனா தரப்புல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா சியாங் கை ஷேக். அப்படியே ஆப்போசிட்ல ஆக்சிஸ் லீடர்ஸ்ல முக்கியமான லீடர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு பேர். அதுல முதல் லீடர் பேரை கேட்டா இப்போ இருக்க அளவோல அப்பேற்பட்ட லீடர் தான் அடால்ஃப் ஹிட்லர், ஜெர்மனி தரப்புல இருந்து. அடுத்ததா ஜப்பான் தரப்புல இருந்து ஹீரோஹிட்டோ, மூணாவதா இத்தாலி தரப்புல இருந்து முசோலினி. மக்களே, இந்த ஆக்சிஸ்னா என்ன, அலைடுனா என்ன, எந்தெந்த நாடுகள்லாம் முக்கியமாக ரெண்டு தரப்புகளையே இருக்கு, எந்தெந்த முக்கியமான பவர்ஃபுல் லீடர்ஸ்லாம் எந்தெந்த பக்கம் இருக்காங்க, இந்த முன்னுரையை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டிங்க. இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயத்துக்குள்ளேயே ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த செகண்ட் வேர்ல்ட் வார் எப்படி ஆரம்பிச்சது அதை பற்றின விஷயம். அடால்ஃப் ஹிட்லர் தான் அந்த டைமில் ஜெர்மனியை ஆண்டுகிட்டு இருக்காரு. இவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கார்ல, அதுக்கு பிரதான காரணமாக இருந்ததே நாசி பார்ட்டி தான். இவரோட படைக்கு பேரும் நாசி படை தான். இந்த நாசி கட்சியோட முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் ஜெர்மனி ஆளணும், அதுக்கப்புறம் உலகத்தையே ஜெர்மனி ஆளணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆசை, ஒரு நோக்கமாக இவங்களுக்கு மாறி நிற்கிது. இந்த விஷயம் அடால்ஃப் ஹிட்லர் மனசுல ஆழமா பதியுது. ஐரோப்பாவையும் கடந்து உலகத்தையும் ஆளணும். ஸோ இதுக்கு முதற்கட்டமா ஐரோப்பிய கண்டத்தில் இருக்க முக்கியமான நிலப்பரப்புகளை ஜெர்மனி கைப்பற்றணும், அந்தந்த பகுதிகளில் இருக்க ஆட்சி அதிகாரத்தை ஜெர்மனி கைப்பற்றணும். இந்த ஒரு தாட் ப்ராசஸோடு பக்கத்தில் இருக்க ஒவ்வொரு நாடுகள் மேலையும் இந்த மனுஷன் குறிவைக்க ஆரம்பிக்கிறாரு. சரி, தனியா போனா பெருசா சோபிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜப்பானையும் இத்தாலியவும் கூட்டு சேர்த்துக்கிறாரு. மனுஷகுல வரலாற்றுல மறக்க முடியாத நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது செப்டம்பர் ஒன்னாம் தேதி. அன்னைக்கு என்ன தெரியுமா ஆகுது? இந்த ஹிட்லர் ஒரு பெரிய படையை திரட்டிட்டாரா, என்ன பண்றாப்புல, இந்த போலந்து நாடு இருக்குல்ல, அந்த நாட்டுக்குள்ள இந்த ஜெர்மனியோட நாசி படை இருக்கு பாருங்க, அது உள்ள நுழையுது. இப்போ எப்படி யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய படை நுழைஞ்சது, கிட்டத்தட்ட இதே தான் செகண்ட் வேர்ல்ட் வார் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே இந்த இன்வெஷன் தான். இதனால தான் இப்போ இருக்க உலக தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க ரஷ்யா யுக்ரைன் கான்ஃப்ளிக்டால தேர்ட் வேர்ல்டு வார் வெடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அவங்க எல்லையை கடந்திருக்காங்கள, இந்த தப்பா அப்போ ஜெர்மனி பண்ணதுனால தான் செகண்ட் வேர்ல்டு வாரை பார்த்து இப்போ வரைக்கும் நம்ம அரண்டுகிட்டு இருக்கோம். இந்த போலந்து எல்லைக்குள்ள நாசி படம் நுழைஞ்ச பிற்பாடு அவங்க கை ஓங்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, இந்த பிரிட்டனும் பிரான்ஸும் ஹிட்லர் கிட்ட கேட்கறாங்க, இது தப்பு, ஆக்சுவலா சர்வதேச விதிகளின் படி நீங்க எப்படி அந்த நாட்டை போய் ஆக்கிரமிக்க முடியும், இதை பண்ணாதீங்க, தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா ஹிட்லர் தன்னோட முடிவுல தெளிவா இருப்பார்ல, அவர் சொல்லிட்டாரு, இதை தடுக்கவே முடியாது, ஐரோப்பா முதற்கட்டம், அதுக்கப்புறம் உலகத்தை ஜெர்மனியர்கள் தான் ஆள போறாங்கன்னு அவர் வீரவசனம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு இடத்துல பிரான்ஸும் பிரிட்டனும் டிக்ளேரே பண்ணிட்டாங்க ஜெர்மனி மேல வார. ஸோ இந்த இடத்துல தான் ரெண்டாம் உலகப்போர் மூண்டுச்சு. ரெண்டாம் உலகப்போர் ஆரம்பிச்ச ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் முழுக்க முழுக்க ஜெர்மனி தான் ஜெயிச்சுக்கிட்டே வந்துச்சு. எந்த இடத்துல கால் பதிக்கிறாங்க அந்த இடத்துல சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல என்ன ஆகுது, ஐரோப்பாக்குள்ள எந்த அளவு ஊடுருவ முடியுமோ இந்த நாசி படை ஊடுருவி போகுது. கண்ணில் தென்படுற எல்லாரையும் சுட்டு வீழ்த்திக்கிட்டு இருக்கு. அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தால் முக்கியமான ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள இவங்களோட கால் தடத்தை பதிக்க ஆரம்பிச்சாங்க. பிரான்ஸாக இருக்கட்டும், பெல்ஜியமாக இருக்கட்டும், Holland, Luxembourg, Denmark, Norway, Greece, Yugoslavia, அவ்வளோ தூரம் நீட்சி அடைஞ்சு போய்கிட்டே இருக்கு நாசி படை. அன்ஸ்டாப்பபிள், யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியல. ஒரு கட்டத்தில் யூஎஸ்எஸ்ஆர் வரைக்கும் போயிட்டாங்க. எங்க சோவியத் யூனியன். இப்போ ரஷ்யா யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் போயிட்டு இருக்குல்ல, ஒரு காலத்தில் இந்த ரஷ்யாவும் யுக்ரைனும் பதினைந்து நாடுகள் சேர்ந்த சோவியத் யூனியனோட கூட்டமைப்பு இருக்குல்ல, அதில் இருந்த நாடுகள் தான் இந்த ரெண்டுமே இப்போ அடிச்சிட்டு இருக்கிறது. அப்பேற்பட்ட சோவியத் யூனியனையும் நாசி படை சீண்ட ஆரம்பிச்சது. ஆனால் சோவியத் படையை சும்மா சொல்லக்கூடாதுங்க, நாசியை தெறிக்க விட்டாங்க. அந்த டைம்ல நாசி படையினர் ஒரு கடத்துல ஃபீல் பண்ற அளவுக்கு சோவியத் யூனியன் அந்த அளவு வச்சு செஞ்சிருந்தாங்க. அந்த வரலாற்று நிகழ்வுகளை நம்ம பெருசா போக வேண்டாம். இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இந்த வெற்றி மேல வெற்றி தனக்கு கிடைச்சிட்டே இருந்துச்சுல ஹிட்லருக்கு. அவர் அப்ப என்ன முடிவு பண்றாரு, ஒரு யூதரை கூட விடக்கூடாது உலகத்துல, இந்த யூத இனத்துல கடைசி வாரிசு இருந்தாலும் கருவு இருக்கணும் அப்படின்னு பிரகடனப்படுத்துறாரு. இது என்ன தெரியுமா காரணம் சொன்னார் அவரு? முதலாம் உலகப் போர்ல ஜெர்மனி வீழ்ந்ததுக்கு காரணமே யூதர்கள் தான். அப்பேற்பட்ட யூதர்களை விட்டு வச்சோம் அப்படின்னா இவங்க ஜெர்மனியர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலக மக்களுக்கே ஆபத்தானவங்களா மாறிடுவாங்க. இந்த சொசைட்டிக்கே மிகப்பெரிய டேஞ்சர்னு பார்த்தா இந்த யூதர்கள் தான். அதனால யூதர்களை கண்ணில் தென்படுற ஒவ்வொரு யூதர்களையும் இரக்கமில்லாம கொல்லுங்க அப்படின்னு இந்த நாசி படையினருக்கு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. இதோட விளைவு என்ன ஆச்சு தெரியுமா? இந்த இனப்படுகொலை இனப்படுகொலைன்ற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்களே, இந்த வார்த்தைக்கான உண்மையான பொருள் அப்ப நடந்துச்சு. அறுபது லட்சம் யூதர்கள், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லைங்க, அறுபது லட்சம் யூதர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க. ஹோலோகாஸ்ட் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க, முக்கியமான நிகழ்வு இதில். ஜெர்மனிக்கு என்ன ஆசை? ஜெர்மனியோட ஆட்சியின் கீழே ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் இருக்கணும், அதுக்கப்புறம் உலகமும் இருக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள். இன்னொரு பக்கம் ஜப்பானுக்கு என்ன தெரியுமா ஆசை? இந்த ஜெர்மனி அந்த பக்கம் பார்த்துக்கிட்டோம், நான் இந்த பக்கம் பார்த்துக்கிறேன், ஆசிய கண்டம் முழுக்கவும் நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும், ஜப்பான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும், எங்களோட முழு முதற் ஆட்சி அதிகாரத்தின் கீழே ஒட்டுமொத்த ஆசிய கண்டமும் வரணும்னு ஜப்பான் நினைக்குது. இந்த ஆசிய கண்டத்துல தான் சைனாவும் இருக்கு, நம்ம இந்தியாவும் இருக்கு. எல்லா நாடுகளும் ஜப்பானை பகைக்க வேண்டியதாக போனது காரணம் இதுதான், ஜப்பானோட இந்த விபரீத ஆசை தான். அது மட்டும் கிடையாது, ஆசியாவுக்கு அடுத்தபடியாக பசிபிக் ரீஜன் இருக்குல்ல, அதுவும் முழுக்க முழுக்க என்னோட கட்டுப்பாடுக்குள்ள வரணும்னு ஜப்பான் மிகப்பெரிய குறிக்கோளை முன்வைக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் ஜெர்மனியோட குறிக்கோள் அந்த பக்கத்தை ஃபுல்லாக ஆக்குபை பண்ணுறது, இன்னொரு பக்கம் ஜப்பானோட குறிக்கோள் இந்த பக்கத்தை ஃபுல்லாக ஆக்குபை பண்ணுறது. என்னப்பா இவ்வளோ தூரம் கதையை சொல்கிற, ஆனால் அமெரிக்காவோட என்ட்ரியே வரலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபேக்ட் என்ன தெரியுமா? இந்த ரெண்டாம் உலகப் போர் ஆரம்பிச்சதோ உடனே அமெரிக்கா உள்ள வரவே இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓராவது வருஷம் வரைக்கும் அமெரிக்கா சைலண்டாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த அமைதியை குலைச்ச நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். தேன்கூட்டை குலைச்சது யாந்தான்ற மாதிரி பயப்படுற அளவுக்கு ஜப்பானை வச்சு செஞ்சிருந்துச்சு அமெரிக்கா. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று டிசம்பர் எட்டாம் தேதி இந்த அமெரிக்காவோட ஆளுகைக்கு உட்பட்ட ஹவாய் பகுதியில் பேர்ல் ஹார்பர் அப்படின்ற துறைமுகம் ஒன்று ரொம்ப உலக புகழ் பெற்றது. அந்த துறைமுகத்து மேலே ஜப்பான் விமானப்படை தாக்குதலை நடத்தினாங்க.
எங்கே பார்த்தாலும் பிணங்கள் விழுற அளவுக்கு தாக்குதல் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அது வரைக்கும் அமைதியாக இருந்த அமெரிக்கா அதுக்கப்புறம் எழ ஆரம்பிச்சுதுங்க. ஜப்பானை போட்டு தலைகீழாக திருப்பி விட்டுருச்சு. ஸோ இந்த பேர்ல் ஹார்பர் அட்டாக்குக்கு அப்புறம் தான் அமெரிக்கா ஜப்பானுக்கு எதிராக திரும்பிச்சு. அது ஒரு கட்டத்தில் ஜெர்மனிக்கு எதிராக அமெரிக்காவை திரும்ப வச்சிருச்சு. ஏன்னா ரெண்டாம் உலகப் போரில் ஜப்பானை எதிர்க்கிறது ஜெர்மனி எதிர்க்கிறதுக்கு சமம். உலகப்போர் அப்படின்ற ஒன்று வெடிச்சிட்டா எல்லா நாடுகளும் ஒரு ஸ்டாண்டை எடுத்தே ஆகணும். ஒன்று இந்த பக்கம் சாயணும், இல்லைன்னா அந்த பக்கம் சாயணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆக்சுவலாக இதில் உண்மை கிடையாதுங்க. ஏன்னா இது ரெண்டாம் உலகப் போரில் நடந்துச்சு. நான் அதனால தான் இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன். இந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் சில நாடுகள் எந்த பக்கமும் சாயலை, நியூட்ரலாக இருந்தாங்க. அதாவது இந்த நாட்டுக்கு ஆதரவுன்னு சொல்லலை, அந்த நாட்டுக்கு எதிர்ப்புன்னு சொல்லலை. அப்பேற்பட்ட நாடுகளை முக்கியமான நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்பெயின், ஸ்வீடன், சுவிட்சர்லாந்து. ஒரு பக்கம் ஹிட்லரோட உத்தரவுக்கு இணங்கி எல்லா யூதர்களையும் கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்காங்க, முன்னேறிக்கிட்டே இருக்காங்க நாசி படை. இன்னொரு பக்கம் பிரிட்டன் தலைமையிலான இந்த படை முடிஞ்ச அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நாசி படை வீழ ஆரம்பிச்சுது. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் நாசியோட கட்டுப்பாட்டில் இருந்த பிரான்ஸ் முழுமையாக மீட்கப்படுது. அதுக்கு அடுத்த வருஷமே, அதாவது நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இந்த அலைடு ஆர்மி இருக்குல்ல, அதான் பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்காலாம் இருக்கு, இந்த அலைடு ஆர்மி ஜெர்மனிக்குள்ள போகுது. நீ இங்கே வரியா, நாங்கள் அங்கே வரோம்னு சொல்லிட்டு உள்ள போறவங்க சம தாக்குதலைங்க. நாசியால கட்டுப்படுத்தவே முடியல அந்த தாக்குதலை. ஏன்டா இந்த செகண்ட் வேர்ல்டு வார் ஆரம்பிச்சுன்னு ஃபீல் பண்ற அளவுக்கு போயிடுச்சு. ஒரு வழியா அந்த ஜெர்மனிய படை வீரர்கள் எல்லாருமே சரணடைஞ்சிட்டாங்க. இதை சார்ந்துதான் அமெரிக்கா ஜப்பான் வாழ்க்கையிலே மறக்க முடியாத அளவுக்கு பெரிய அடியை கொடுத்துருந்தாங்க. இந்த ரெண்டு அணுகுண்டுகள் யாரும் மறந்துருக்க மாட்டோம். ஜப்பானோட ஹிரோஷிமா நாகசாகி மேல போடப்பட்ட அணுகுண்டுகள் இருக்குல்ல, போட்டது வேற யாரும் கிடையாது, அமெரிக்கா. எதுக்காக நினைக்கிறீங்க? இந்த அமெரிக்கால அமைதியா இருந்த பேர்ல் ஹார்பர் பகுதியில ஜப்பான் படையினர் தேவையில்லாம வேலையை பார்த்து விட்டாங்களே, அதுக்கு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா மனிதாபிமானமே இல்லாம இந்த நியூக்ளியர் பாமை ஜப்பான் மேல போட்டு புல்லு பூண்டு கூட முளைக்க முடியாத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. இப்ப வரைக்கும் இந்த ஹிரோஷிமா நாகசாகி பகுதியில கதிர்வீச்சு உணரப்பட்டுட்டு இருக்கு. அப்ப அவங்க போட்ட குண்டு இந்த பதிலடி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் பயந்துகிட்டு இருக்கோம். இதனாலதான் சொல்றேன், ரெண்டே ரெண்டு அணுகுண்டுக்கே இப்ப ஏற்பட்ட நிலைமையை நம்ம பார்த்துட்டோம். உலகம் முழுக்க இப்போ ஆயிரக்கணக்கான அணுகுண்டுகள் ஒவ்வொரு நாட்டின் வசமும் இருக்கு. அதெல்லாம் பிரயோகப்படுத்தப்பட்டா பூமியே இருக்காது. அமெரிக்காவோட முழு பலத்துல கொஞ்சத்தை பார்த்ததுக்கே ஜப்பான் ஆடி போயிடுச்சா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஜெர்மனி ஒரு பக்கம் சரணடையுது, இவங்களும் சரணடைஞ்சுதானே ஆகணும். எஸ், ஜப்பான் படை வீரர்களும் சரணடைஞ்சிட்டாங்க. ஸோ ஒரு வழியா ஆக்சிஸ்க்கு எதிரான இந்த போர்ல அலைட் ஆர்மி வெற்றி பெற்றுடுச்சு. செப்டம்பர் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது வருஷம் ரெண்டாம் உலக போர் முடிவுக்கு வருதுங்க. கிட்டத்தட்ட ஆறு வருஷங்கள் ஒரு நாள் வரைக்கும் இந்த போர் தொடர்ந்துச்சு. என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த செகண்ட் வேர்ல்டு வாரை பத்தி சுருக்கமா சொல்லியிருக்கேன். மக்களுக்கு கண்டிப்பா புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த செகண்ட் வேர்ல்டு வாரால ஏற்பட்ட அவலங்கள் இருக்குல்ல, அதை பத்தி நான் ரொம்ப சுருக்கமா சொல்றேன். இதை கேட்டாலே பல பேரை அரண்டு போடுவீங்க, என்னப்பா இவ்வளோலாம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு. இன்னும் அதை நான் விரிவாக சொன்னால் நூறு எபிசோடு போடலாம், அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, அவ்வளோ நெகட்டிவாக இருக்கும்.
இதில் மொதல் அவலம் என்ன தெரியுமா? ஆயிரக்கணக்கில் மக்கள் இறந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. லட்சக்கணக்கில் இறந்து கூட ரொம்ப வெகு சில நேரங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. கோடிக்கணக்கில் மக்கள் இறந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதில் பெரும்பாலும் பொதுமக்கள் அண்ட் ராணுவ அதிகாரிகள் அடங்குவாங்க. எவ்வளோ பேர் நினைக்கிறீங்க? ஆறு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கும் மேலே இந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் மட்டுமே இறந்துருக்காங்க. எல்லாருமே தானா செத்தவங்க கிடையாது, கொல்லப்பட்டவங்க. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தெரியுமா? இந்த யூகே பாப்புலேஷன் இருக்குல்லங்க, கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு செகண்ட் வேர்ல்டு வாரில் இறந்துருக்காங்க. ரெண்டாவது அவலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போதைய சோவியத் யூனியன் இந்த நாசி படை எதிர்த்து போரிட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைம்ல சோவியத் யூனியன்ல பிறந்திருந்த ஆண்கள்லேயே இந்த ஆண் குழந்தைலாம் பிறக்கும் பார்த்தீங்களா, அதுல இந்த போர் முடிஞ்ச பிற்பாடு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் ஆண் குழந்தைங்க மட்டும் தான் மிஞ்சி இருக்கு. அந்த அளவுக்கு மட்டும் தான் ஆண்கள் எங்க உயிரோடு இருந்திருக்காங்க. அவ்வளோ பேர் இறந்தாங்க. மூணாவது அவலம் மோசமானது. இந்த போர்னு ஒன்று வெடிச்சிட்டா மனுஷ குலம் மட்டும் கிடையாது, நம்மளை சார்ந்திருக்க விலங்குகள் இருக்குல்ல, அதுவும் சேர்ந்து இறக்கும். இதை செகண்ட் வேர்ல்டு வார்லேயே பார்க்க முடிஞ்சுது. இந்த குண்டு போடுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடுகள் மேலேயும் ஒவ்வொரு நாட்டு விமானமும் குண்டுகளை போட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த ஜூஸ்லாம் இருக்கும்ல, அதான் வனவிலங்குகள் சரணாலயம்லாம், இந்த வனவிலங்குகள் பூங்காக்கள்லாம், அங்கெல்லாம் குண்டு விழுதுங்க. அந்த இமேஜ்லாம் பார்க்க முடியல. குட்டி குட்டி யானைகள்லாம் அப்படியே கருகி போய் கிடக்குது, கறிக்கட்டையா. இந்த பட்டியல யானைகள் மட்டும் கிடையாது, அவ்வளோ உயிரினங்கள், அவ்வளோ செல்ல பிராணிகள் எல்லாமே இருக்குது. எல்லாம் கருகி போய் பொசுங்கி போய் கிடக்குது. ஒரு பக்கம் மனுஷ சடலம் கருகி போயிருக்கும், பக்கத்தில் இது போல விலங்குகள் சடலமும் கருகி போய் கிடக்கும். அந்த அளவுக்கு மோசமான இம்பாக்ட் விலங்குகளுக்கு ஏற்படுத்தப்பட்டது அந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் தான். இந்த செகண்ட் வேர்ல்டு வாரால ஏற்பட்ட நாலாவது இம்பாக்டை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அதான் யுக்ரைன்ல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு லட்சம் பேர் அகதிகளாக வெளியேறி இருக்காங்கன்னு சொன்னால, செகண்ட் வேர்ல்டு வாரில் இது இதை விட மேசிவாக இருந்துச்சு. லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக வெளியேறினாங்க. இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா இயற்கை சிதைவு. ஏன்னா ஒரு அணுகுண்டு ஒரு இடத்துல போட்டாலே போதும், புல்லு பூண்டு முளைக்கிறதுக்கு பல வருஷங்கள் எடுக்கும். அதுவும் டவுட்டு தான். இப்பேற்பட்ட சிதைவு பல மண் சார்ந்து நடந்துச்சு. பல பகுதிகளில் கதிர்வீச்சு சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டு எவ்வளோ பேருக்கு புற்றுநோய் தாக்கமும் ஏற்பட்டுச்சுங்க. அந்தளவு மோசமான விளைவுகளை இந்த செகண்ட் வேர்ல்டு வார் மனுஷ குலத்துக்கு கொடுத்துருக்கு. இப்போ சொல்லுங்க மக்களே, மூன்றாம் உலகப்போர் அப்படின்ற ஒன்று மூலணும்னு நினைக்கிறீங்களா? அந்த டைம்ல மக்கள் தொகை கம்மி, ஆனால் அதுக்கே கோடிக்கணக்கில் உயிரிழப்புகளை பார்த்துட்டோம். இப்போ மக்கள் தொகை அதிகம் உலகம் முழுக்கவே. இப்போலாம் தேர்டு வேர்ல்டு வார்னு ஒன்று வந்துச்சுன்னா ஒட்டு மொத்தமாக மனுஷகுல இது வரைக்கும் பார்க்காத பேரழிவாக தான் அது இருக்கும். அந்த வேர்ல்டு வார் முடிஞ்ச பிற்பாடு என்னென்ன இடத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு போரிட்டாங்களோ அந்த இடத்த பார்க்க அந்த குறிப்பிட்ட நாட்டு தலைவர்களும் இருக்க மாட்டாங்க, அந்த இடமும் இல்லாமல் போயிடும். இதுதான் நிதர்சனம். இப்போ நீங்களே முடிவு பண்ணலாம். ஏன்னா பல பேரும் தேர்டு வேர்ல்டு வார எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படா வரும், எனக்கு பிரச்சனை, ஒரேடியாக போய் சேர்ந்து அது இது நெகட்டிவாக பேசிக்கிட்டு பல பேர் இந்த விஷயத்தை கீழே கமெண்டாகவும் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை மாரி ஆளுங்களை தான் கேட்குறேன், தேர்டு வேர்ல்டு வார் வேணுமான்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒருத்தரை சார்ந்து மட்டும் இது முடிஞ்சிடாது, ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்த்து அழிச்சு எடுத்துகிட்டு போயிடும். அதுதான் பிரச்சனைங்க. ஒரு உண்மை என்ன தெரியுமா?
வேர்ல்டு வாரில் எந்த நாடு ஜெயிக்குதோ அந்த நாடு தான் அடுத்த நூறு வருஷத்துக்கு வல்லரசாக இருக்கும். இது எழுதப்படாத ஒரு விதி. இது கண்ணு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாமளே இதுக்கு ஒரு சாட்சி மாதிரி தான் கிட்டத்தட்ட. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இந்த அலைட் ஆர்மி இருக்குல்ல, Britain, France, China, Soviet Union அதாவது ரஷ்யா அண்ட் கடைசியாக அமெரிக்கா, இந்த ஐந்து தரப்புல இருந்து ஏற்கனவே உலகத்தை ஆண்ட நாடு பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டன், அதை விட்டுருங்க போயிடுச்சு. அப்புறம் இந்த அமெரிக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஆல்ரெடி இப்போ ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அலைட் ஆர்மியில் இருந்தனாலே ஜெயிச்சவங்க கிட்டத்தட்ட நூறு வருஷம் வல்லரசாக இருப்பான்னு தெரிஞ்சிடுச்சு. இவங்களோட டென்யூர் முடிய போகுது அப்படின்றதா இப்போ அமெரிக்காவுக்கு ஒரு பயமே. இந்த அலைட் ஆர்மியில் மற்ற மூணு தரப்பு இருக்குல்ல, சோவியத் யூனியன் அதாவது ரஷ்யாவை குறிக்கிறது, சைனா அண்ட் இது கூட பிரான்ஸ், இந்த மூணுத்துல எது அடுத்த உலகத்தோட மிகப்பெரிய வல்லரசா இருக்க போகுது, அமெரிக்காவோட இடத்த இந்த மூன்று தரப்புல இருந்து எது தட்டி பறிக்க போகுது, இதுதான் மிகப்பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. புரியுதா எதுக்காக அமெரிக்காவை ரஷ்யாவை இந்த அளவு முரண்டு பிடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு? உலக வல்லரசு போட்டி இது, சிம்பிளா சொல்றதா இருந்தா. அதை தான் நாம சுத்தி கித்தி எங்கெங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா செகண்ட் வேர்ல்டு வார் ஏற்படுத்திய இம்பாக்டை பார்த்துட்டாலே இப்போ எதுக்காக ரஷ்யா அமெரிக்கா மோதிக்கிட்டு இருக்கு, முறைச்சிக்கிட்டு இருக்குன்ற விஷயம் நம்மளுக்கு தெளிவாக புலப்பட்டுரும். அண்ட் இந்த ஒரு மோதல முடிவு தெரிஞ்ச பிற்பாடு அதுக்கப்புறம் எஞ்சி நிற்கிற ரெண்டு நாடுகள் இருக்கு பாருங்க, ஒரு பக்கம் பிரான்ஸ், இன்னொரு பக்கம் சைனா, இதுக்குள்ள போட்டி ரைஸ் ஆகும், எந்த நாடு அடுத்த வல்லரசா இருக்கும்னு சொல்லிட்டு. முதல்ல நட்பு நாடுகளா இருந்தது, அந்த ஒரு குறிப்பிட்ட போர்ல ஜெயிச்சதும் அப்படியே எதிரி நாடுகளா மாறும். இதுதான் அரசியல். நிரந்தர எதிரியோ நண்பனோ இல்லைன்னு சொல்லுவாங்களா, இந்த விஷயம் தான் அது. இன்னொரு முக்கியமான விஷயம், அரசியல் அப்படின்றது ரத்தம் சிந்தாத போர்க்களம், போர்க்களம் அப்படின்றது ரத்தம் சிந்துற அரசியல். இதை புரிஞ்சுக்கிட்டாலே உலக அரசியல் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டது சமம்.
மக்களே, தொகுப்பை பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், தேர்டு வேர்ல்டு வார் அப்படின்ற ஒன்று வேணுமா? ஏன்னா செகண்ட் வேர்ல்டு வார்ல இவ்வளோ அடி வாங்கியிருக்கு மனுஷ குலம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.